Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. இந்த வீடியோவில் டேஸ்டியான சௌசௌ கூட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம பாசிப்பருப்பு வச்சு செய்கிறோம். அதனால் இது வந்து சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு கால் கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன் நான். அது வந்து லைட்டாக சூடு ஏறுற அளவுக்கு வறுத்துக்கணும். வறுத்துட்டு அதை வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ஒரு ரெண்டு தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அது வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து அதை ஒரு பக்கமாக வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். எப்பயுமே கூட்டுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன், அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன், ரெண்டு பூண்டு பல் தோலோடு சேர்த்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுக்கணும். இந்த பூண்டோட வாசனை தான் இந்த கூட்டுக்கு ஹைலைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கலாம். இந்த பூண்டு வந்து வாசனை வர்ற அளவுக்கு நீங்கள் வறுக்கணும். அப்போ தான் வந்து இந்த கூட்டு நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் சோம்புத்தூள், அதுக்கப்புறம் ரெண்டு பொடியாக நறுக்குன தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் கல் உப்பு நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சௌ சௌ தோல் சீவிட்டு வாஷ் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். சின்ன சௌ சௌ தான் நான் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கலாம். இது நல்லா வதங்கினப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்தா போதும். அதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பாசிப்பருப்பில் தண்ணி சேர்த்து வச்சுருக்கோம், அந்த தண்ணியவே சேர்த்து நல்லா பாயில் பண்ணலாம்.
பாயில் பண்ண அப்புறம் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பாயில் ஆகிடுச்சி. பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொதித்த உடனே அடுப்பை சிம் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. காயும் பாசிப்பருப்பும் சேர்த்து வேகும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு தனியாக வேக வச்சு சேர்க்குறத விட காயோடு சேர்த்து வேக வைக்கும்போது டேஸ்ட்டு வேறு மாதிரி நல்லாயிருக்கும். எந்த கூட்டு பண்ணாலும் காயும் பருப்பும் ஒன்றா சேர்த்து வேக வைங்க. இப்போ ஒரு கால் மணி நேரம் நான் சிம்லேயே வச்சுருந்தேன். இப்போ நல்லா வெந்துடுச்சு. பருப்பும் வெந்துடுச்சு, காயும் வெந்துடுச்சு. இப்போது ஒரு மூணு ஸ்பூன் துருவின தேங்காய் நான் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளிச்சிருக்கோம். துருவின தேங்காவும் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். கொத்தமல்லி தழை தூவி கார்னிஷ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a nice day.